வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்கு வெற்றியும் பரிகாரங்கிற தலைப்புல மூல நட்சத்திரம் நாலு பாதமும், பூராட நட்சத்திரமும் நாலு பாதமும், உத்திராடம் ஒன்னாம் பாதம் சேர்த்து ஒன்பது பாதங்கள் மொத்தம் இருக்கும். இதுல மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தா ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது, மூல நட்சத்திரம் தாராபலன்ல ஃபேவரபுளாக வரும்போது ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றது சிறந்த பரிகாரமா இருக்கும். ராமர் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம், ஆஞ்சநேயர் பிறந்தது மூல நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரமா மூல நட்சத்திரம் வரும். பதிமூணாவது நட்சத்திரங்கிறது பதவி உயர்வு கொடுக்கிறது. அதனால அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு பதிமூணாவது நட்சத்திரங்கிறது சிறப்பை கொடுக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால மூல நட்சத்திரங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம், டிஎன்ஏல மரபணுல வரும். அது ஆஞ்சநேயரோட நட்சத்திரம். அதனால இதை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணும்போது கடவுளோட அருள் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படிங்கிறது. இது காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாவது இடத்தை குறிக்கிற இடம், இறை அருள் கிடைக்கிற இடம். அது நெருப்பு வீடு. தீபம் போடுறது மூலியமா, அண்ணாமலையாரை வழிபாடு பண்றது மூலியமா, வர்ணலிங்கத்தை வழிபாடு பண்றது மூலியமா, விநாயகரை வழிபாடு பண்றது மூலியமா சிறந்த பலன்கள் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. பூராடம் மூணாம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல வந்துடும். அப்படி பூராடம் மூணாம் பாதத்துல யாருக்காவது கிரகங்கள் இருந்தா அதன் மூலியமா அது சிறப்பா வாழலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான். அதனால பூராட நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்து அது தாராபலன்ல உங்களுக்கு ஃபேவரபுளா இருந்து அது மூணாம் பாதத்துல இருந்தால் அதுக்கு வர்ணலிங்கத்தை வழிபாடு பண்ணலாம். திருவண்ணாமலை வழிபாடு சிறப்பு. வர்ணலிங்கம். திருவானைக்கோவில ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை வழிபாடு பண்றது சிறப்பு. காளான் உணவு, காளான் எடுத்துக்கிறது அதற்கு சிறந்த உணவு. வெள்ளரிக்காய் சாப்பிடலாம். மழை நீரை முகங்கழுவலாம், பிடிச்சி மழை நீர்ல குளிக்கலாம். வர்ணலிங்கத்தை வழிபாடு பண்றது மூலியமா எல்லா விதமான செல்வத்தையும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. உத்திராடம் ஒன்னாம் பாதம் அப்படிங்கிறது அது விநாயகரோட அருள். அதே டைம்ல அதிக பாகை கொண்டிருக்கும். சூரியனோட ஒன்னாம் பாதம் தனுசு ராசியில புஷ்கர நவம்சத்திலையும் இருக்கும். ஒரு கிரகம் புஷ்கர நவம்சத்திலையும் அதிக பாகையும் இருந்தாலே அவங்க விஐபியா இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இதுல மேச ராசியில பார்த்தா கார்த்திகை கார்த்திகை ஒன்னாம் பாதம் அதிக பாகையிலையும் இருக்கும், புஷ்கர நவம்சத்திலையும் இருக்கும். இதே சிம்ம வீட்டுல பார்த்தா சூரியன் உத்திரம் ஒன்னாம் பாதம் அதிக பாகை கொண்டிருக்கும், புஷ்கர நவம்சத்திலையும் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்துல தனுசு ராசியில தர்ம ராசியில உத்திராடம் ஒன்னாம் பாதம் புஷ்கர நவம்சத்திலையும் இருக்கும், ஹை டிகிரிலையும் இருக்கும். இவங்க தான் விவிஐபியா இருக்கிறவங்க, பொருளாதாரத்துல மேன்மையா இருக்கிறவங்க, நாட்டுக்கு நல்லது செய்யறவங்க. இவங்க எல்லாம் இந்த மாதிரி நட்சத்திரத்துல பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்க வாழ வைக்கவும் செய்வாங்க, ஜெயிக்கவும் செய்வாங்க. நாட்டுக்கு நன்மை அவங்களால நிறைய இருக்கும். புண்ணியம் செய்தவர்கள், புண்ணியம் செய்து கொண்டிருப்பவர்கள்னு அவங்கள சொல்லலாம். இந்த நட்சத்திரத்துல இந்த பாகையில பிறந்தவங்களாம் வாழ பிறந்திருக்கிறாங்க, ஜெயிக்க பிறந்திருக்கிறாங்க, மக்களை வாழ வைப்பாங்க அப்படிங்கிறது தான். அதனால இந்த ஒன்பது பாதங்கள்ல பூராடம் மூணாம் பாதமும் உத்திராடம் ரெண்டாம் பாதம் மிகச்சிறந்த பாதமா இருக்கு. இதுல என்ன கிரகங்கள் இருந்தாலும் அந்த ரீதியா அவங்க வெற்றி வாகை சூடுவாங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த தனுசு ராசியில எந்த கிரகமும் உச்சமாகறதில்ல, எந்த கிரகமும் நீச்சமாகறதில்ல. ஒன்பதாம் வீடுங்கிறது கடவுளோட வீடுங்கிறதுனால நீச்சமும் கிடையாது, உச்சமும் கிடையாது. எல்லாத்தையுமே சமநிலையா தான் வச்சிருக்கோம். கடவுளோட அருள் தனுசு ராசியில என்ன கிரகம் இருக்குதோ அவங்களுக்கு கடவுளோட அருள் அந்த கிரகத்தின் காரகத்தின் வாயிலாக அவங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால தனுசு ராசிங்கிறது சிறப்பான ராசி. அதுல பூராடம் மூணாம் பாதமும் உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அவங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் அப்படிங்கிறது தான். இதுல லக்ன புள்ளி கூட இருந்தால், தனுசு லக்னமாக இருந்து லக்ன புள்ளி உத்திராடம் ஒன்னாம் பாதம்லாம் இருந்தால் அவங்கெல்லாம் மன்னராக பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால இதை நீங்க உங்க ஜாதகத்துல என்ன கிரகங்கள் பூராடம் மூணாம் பாதத்துல இருக்கு, உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல இருக்கு, தனுசுல என்ன கிரகம் இருக்கு, என்ன கிரகம் பார்வை இருக்கு, குருவோட அருள் எப்படி இருக்குங்கிறத பார்த்து அதுக்கான பரிகாரத்தை நீங்க சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி காணணும்னு வாழ்த்துறேன், வணங்குறேன், விரும்புறேன். நன்றி, வணக்கங்க.